இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
திமுகவின் குடும்ப ஆட்சியால் கனிமொழி மற்றும் துரைமுருகன் ஆதரவாளர்களுக்கு ஏற்படும் உட்கட்சி சண்டையால் திமுகவை அழிந்துவிடும் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் பொன்னையன் தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த வேண்பாக்கத்தில் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட அதிமுக சார்பில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய அவர், விஜயின் தவெக கட்சியுடன் அதிமுக கூட்டணி என்று எப்போது கூறினோம் எனவும் கேள்வி எழுப்பினார்.
அதிமுகவை ஒழித்து விட்டால், அழித்து விட்டால் காலமெல்லாம் தமிழ்நாட்டை சுரண்டலாம். ரோடு போடாமலேயே கிராமப்புறங்களிலே ரோடு போட்டதாக பொய்க்கணக்கு எழுதிவிட்டு கொள்ளையடிக்கலாம் என்ற நோக்கோடு அந்த குறிக்கோளோடு செயல்படுகிறார். கருணாநிதி கருணாநிதிக்கு அடுத்து ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி. கனிமொழியும் இல்லை. காரணம், தன் தாய் வயிற்றில் பிறக்கவில்லை கனிமொழி, அந்த அம்மாவுக்கும் இடமில்லை. கட்சியின் மூத்த தலைவர் துரைமுருகனுக்கும் இடமில்லை என்று சொல்லி குடும்ப ஆட்சி நடத்துகிற கருணாநிதிக்கு சோதனை, கருணாநிதி குடும்பத்திற்கு சோதனை வந்து கொண்டிருக்கிறது. உள்கட்சி சண்டை புகைய ஆரம்பித்து விட்டது. அந்த புகை நெருப்பாக எரிய கால எரியக்கூடிய சூழல் வந்திருக்கிறது. உள்கட்சி சண்டையாலே, கனிமொழி பிரிவை ஆதரிக்கின்றவர்கள் போடும் சண்டையாலே, துரைமுருகனை ஆதரிக்கிறவர்கள் போடும் சண்டையாலே விரைவிலே எரிந்துவிடும் திமுக, அழிந்துவிடும் திமுக. அந்த இடத்தை நிரப்புகிற பணி இந்த எடப்பாடியார் கையில் இருக்கிறது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.